கிளிங் கிளிங். <laughs> நான் தான் உங்க மிதி வண்டி. நான் எப்படி போவேன் தெரியுமா? என் மேல நீங்க ஏறி உட்கார்ந்து மிதிச்சீங்கன்னா நான் அழகா ஓடுவேன். என் பேர் தெரியுதா? மிதி வண்டி, மிதி வண்டி. மி தி வ இன் டி, மிதிவண்டி.
நல்ல பேருந்து, நல்ல பேருந்து, நானே உங்களின் நல்ல பேருந்து. பட்டிக்காட்டுல பள்ளமேட்டுல பளிங்கு சாலையில் பட்டணத்துல மக்கள் யாவரும் மகிழ்ந்து போகவே ஊரைச் சுற்றுவேன் கட்டணத்துல. பள்ளி பிள்ளைங்க பயணம் போகவே காசு கேட்கல, காசு கேட்கல. நல்ல பேருந்து, நல்ல பேருந்து, நானே உங்களின் நல்ல பேருந்து. பேருந்து, பே ரு இந்து, பேருந்து.
ஹே குழந்தைகளே, இங்க மேல பாருங்க. நான் தான் வானூர்தி. எனக்கு பறவைகள் போல இறக்கைகள் உண்டு, வாலும் உண்டு. உங்களை ஏற்றிக்கொண்டு உலகத்தை சுற்றி காட்டப் போறேன். வாங்க வாங்க. நான் தான் வானூர்தி. வான் ஊர்தி, வானூர்தி. வா நூ இர் தி, வானூர்தி.
தட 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 தொடர்வண்டி, தட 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 தொடர்வண்டி. <laughs> தண்டவாள தடத்தையே தாண்டாமல் ஓடுவேன், காடுமலை மேட்டையும் கடகடன்னு தாண்டுவேன். தட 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 தொடர்வண்டி, தட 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 தொடர்வண்டி. தொடர்வண்டி, தொடர் வண்டி. தோ ட இர் வ இன் டி, தொடர் வண்டி, தொடர்வண்டி. <laughs>
கப்பல் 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 பார், கடலின் மேலே கப்பல் பார், கட்டுமரம் போலவே கடலில் போகும் கப்பல் பார். பல்விழுந்த பாட்டியும் பல்முளைக்கா குழந்தையும் பார்த்து சிரிக்கும் கப்பல் பார், கப்பல் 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 பார். கப்பல், க இப் ப இல், கப்பல்.